ஜனவரி இருபது சந்திர தரிசனம் ப்ளஸ் தை செவ்வா. முருகன் பாதத்தில் இந்த மூணு பொருளை சேர்த்து வைங்க, கோடி கடனும் காணாமல் போகும். அது என்ன பொருள், எந்த நேரத்தில் வைக்கணும், ஏன் இந்த நாள் அவ்வளவு சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் தான் நம்ம இப்போ அடமான நகையை வச்சுருக்கோம், ஏதாவது ஒரு கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதற்கு காரணகர்த்தா அந்த செவ்வாய் பகவான் தான், அங்காரகன் என சொல்லக்கூடியவர் தான். இவர் நினைச்சா மட்டும்தான் நம்ம கடனையும் கட்ட முடியும். இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் முருகபெருமான். இந்த முருகபெருமான் அதாவது கடனை தீக்கணும்னா கந்த பெருமானோட காலடியை பிடிங்கம்பாங்க. அது மட்டும் இல்லை, சந்திர தரிசனமும் அதாவது மூன்றாம் பிறையும் வருது. பொதுவாக மூன்றாம் பிறையில நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல நமக்கு செல்வ வளம், பணம், வருமானம் இதெல்லாம் அதிகமானாதான் நமக்கு இருக்கக்கூடிய கடனையும் கட்ட முடியும். அப்ப நமக்கு வருமானம் அதிகமாகணும் அப்படின்னா இந்த நாளை நம்ம தவற விட்டுடக்கூடாது. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. ஒரு குறிப்பிட்ட ஒன்றரை மணி நேரம் சொல்றேன். அந்த ஒன்றரை மணி நேரத்துல நீங்க கடன் தொகையை எடுத்து நீங்க முதல்ல வச்சிருங்க. அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட ஹவர்ஸ் இருக்கு, அந்த நேரத்துல நீங்க வருமானம் வருவதற்கான வழியை நீங்க செய்யுங்க. அதாவது அந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வருமானமானது இந்த நாளை தவற விடாம பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அதிகமாகும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குலுசம் பன்னெண்டு டு ஒன்றரை இந்த நேரத்துல நீங்க யாருக்காவது கடன் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த கடன் தொகையை முழுவதுமாக நீங்க செலுத்த முடியாட்டியும் சர பரவாயில்ல, ஒரு ரூபாயாவது எடுத்து அவங்க பேரை சொல்லி, நான் இது ஏற்கனவே நான் என்னுடைய பதிவுகளில் கூட சொல்லியிருக்கேன், ஒரு கவர்ல போட்டு நீங்க வச்சுக்குங்க. இந்த நேரத்துல நம்ம கடன் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய கடனானது முற்றிலுமாக தீர்த்தரலாம். இப்ப நீங்க பேங்க்ல அடமானம் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்துல பேங்க்ல நீங்க போய் செலுத்த முடியும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில வருது. அதனால இந்த குலுசத்தை நீங்க பயன்படுத்திக்கிங்க. கொண்டுட்டு போய் அடமானத்துக்கு வச்சிருக்க நகையை மீட்பதற்கு எவ்வளவு தொகை உங்களால செலுத்த முடியும், என்ன பண்ண முடியுமோ அதை நீங்க செய்யுங்க. இப்படி செய்யறதுனால நம்ம சீக்கிரம் வந்து நம்ம அடமானம் வச்ச நகையை மீட்கலாம். சரி, இந்த பரிகாரத்தை எப்ப செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் செய்யணும். வானத்துல சந்திரன் தோன்றக்கூடிய நேரத்துல தான் செய்யணும். அதாவது ஆறரை மணிக்கு மேல நீங்க எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். எப்பவுமே மூன்றாம் பிறை அப்படின்னா சந்திர தரிசனம் செய்வது நல்லது, சந்திர பகவானை வழிபடுவது நல்லது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பிறை சந்திரன் அப்படிங்கிறது சிவபெருமானோடையும் அம்பிகையுடனும் தொடர்புடையது. அதே போல ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அப்படிங்கிறவர் மனதிற்கு காரணமானவர் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஒரு தெளிவான மனநிலையில இருந்தாதான் நம்ம சரியான முடிவுகளையே எடுக்க முடியும். அதனால சந்திர பகவானோட அருள் வந்து நமக்கு அவசியம். எந்த முடிவு எடுக்கணும்னாலும், ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வீட்டில் எந்த ஒரு பெரிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா நமக்கு சந்திர பகவானோட அருள் இருந்தாதான் நம்ம சரியான முடிவுகளை எடுக்க முடியும். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யறதுனால மன நிம்மதி, ஆரோக்கியம், ஆயுள் விருத்தி இதெல்லாம் உண்டாகும். அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் மூன்றாம் பிறையை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா இரண்டு மடங்கு வருமானம் செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. ஒரு நாள் பார்த்துட்டு ஏதோ சொன்னாங்கன்னு பார்த்தாலாம் அப்படி வராது. தொடர்ந்து நம்பிக்கையோட ஒவ்வொரு மூன்றாம் பிறையும் நம்ம பார்த்து தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா ரெண்டு மடங்கு வருமானம் வருமா. கால வேலைய பிரம்ம முகூர்த்தம்போம், மாலை வேலைய விஷ்ணு முகூர்த்தம் அப்படிம்போம். இந்த வேலையில சந்திர தரிசனம் செஞ்சுட்டு எந்த வீட்டுல தினமும் விளக்கேற்றுறாங்களோ அவங்க வீட்டுல செல்வம் பெருகும். திருமணம் ஆனவர்களாயிருந்தா தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்களாயிருந்தா பெற்றோருடன் சேர்ந்து ஒவ்வொரு மூன்றாம் பிறையும் நம்ம தரிசிக்கலாம். இதனால குடும்ப ஒற்றுமையும் பெருகும். மூன்றாம் பிறை தரிசனமே என்னால பார்க்க முடியல, நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிறவங்க வீட்டுல சிவ வழிபாடு செய்யறது நல்லது. சிவன் தலையில இருக்கக்கூடிய சந்திரனை அன்னைக்கு மாலையில தரிசனம் செய்வது நல்லது. கோவில்ல போயும் நீங்க தரிசனம் செய்யலாம். சந்திரனை நீங்க பாக்குறீங்களா, அப்ப வந்து கையில காசை வச்சுக்கிட்டு அதை க நல்லா கையை உள்ளங்கையை மூடிக்கிட்டு நம்ம தலையை சுத்தி வளமா மூன்று முறை சுத்திட்டு மறுபடியும் அந்த பிறையை பார்த்துட்டு தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டுமா, மூன்றாம் பிறையில தரிசனம் செய்வது ஆயுள்ல வந்து விருத்தியாக்கும், செல்வங்களை சேர்க்கும், பிரம்மஹத்தி தோஷங்களை கூட நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் பிறைய வந்து நம்ம தரிசனம் செய்யறதுனால சிவனோட சிரசையே நம்ம நேர்ல பார்த்த தரிசனம் நமக்கு கிடைச்சதாக அர்த்தம். மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது முற்பிறவி பாவத்தை கூட போக்குமா. இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் நிலவு தெரிவதில்லை, மூணாவது நாள்ல துவிதியை திதியில லேசா அந்த நிலவு வந்து தெரியும். சிவபெருமான் வந்து தன்னோட தலையில மூன்றாம் பிறை சந்திரனை தான் சூடி சந்திர மௌலீஸ்வரராக நமக்கு காட்சி தர்றாரு. அதனாலதான் அந்த நேரத்துல வந்து ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய போற்றி அப்படின்னு இடைவிடாமல் ஜெபித்து வந்தோம் அப்படின்னா நம்ம கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வளர்பிறை மூன்றாம் பிறை தரிசனத்தை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில வந்து வளர்பிறை நிலவு போல நம்மளோட செல்வ வளமும் வளர்ந்து கொண்டு இருக்கும். அப்ப நம்மளுடைய கடனை கட்டிடலாம், அடமானம் வச்ச நகையை நம்ம மீட்டரலாம். இப்ப என்ன பண்ணணும், இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதற்கு மகாலட்சுமிக்கு உகந்த வெற்றியை தரக்கூடிய வெத்தலை பாக்கு, ஒரு ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், பச்சை குங்குமம். பச்சை குங்குமம் இல்லை அப்படின்னா சாதாரண குங்குமம் கூட எடுத்துக்குங்க. இதுதான் முக்கியம். வெத்தலை பாக்கும் ஒரு ரூபாய் நாணயமும் பச்சை கற்பூரமும் இருந்தாவே போதும். இந்த மூணு பொருள் தான் நமக்கு மெயின். இப்போ இதை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே செய்யணும். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சிருங்க. ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கிட்டு அதில் வெத்தலை பாக்கு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அதற்கப்புறம் ஓம் லக்ஷ்மி குபேராய நமக ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்து கொண்டு மோதிர விரல் இருக்கு பாருங்க, அந்த மோதிர விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து ஒரு சிட்டிகை அந்த பச்சை குங்குமம், பச்சை குங்குமம் இல்லைன்னா சிவப்பு குங்குமம், அதை எடுத்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்து மேலே வைக்கணும். இது போல மூணு முறையும் ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த குங்குமத்தை அந்த நாணயத்து மேலே வைக்கணும். வச்சுட்டு அதற்கு மேலே பச்சை கற்பூரத்தை வைங்க. அந்த வெத்தலைப்பாக்கு, ஒரு ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், இதை எல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு மூணு பொருளையும் சேர்த்து ஒரு துணியில வச்சு அதை ஒரு நூலு போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு இதை உங்க வீட்டோட வெளியே இல்லை மொட்டை மாடி எந்த இடமா இருந்தாலும் சரி, சந்திர தரிசனம் கிடைக்கும்ல அந்த இடத்துல போயிடுங்க. சந்திர தரிசனமே பார்க்க முடியல, எங்க வீட்டில் தெரியல அப்படின்னா மேலே வந்து வானத்தை பார்த்துக்கிட்டு உங்கள் கைகளை ஏந்தி நீங்கள் மேலே பார்த்து தான் செய்யணும், அவ்வளவுதான். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதனால் செவ்வாய்க்கு அதிபதியான முருகனை நினச்சிக்கிட்டு மனதார நினச்சிக்கிட்டு சந்திர பகவான் வானத்தில் காட்சி தருவார்ல அவரையும் நினச்சிக்கிட்டு மகாலட்சுமியும் நினச்சிக்கிட்டு நீங்கள் உங்கள் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய அந்த முடிச்சை வச்சு உங்களுக்கு என்ன தேவையோ அதை முருகனை அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து மனக்கண்ணில் கொண்டு வந்து உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த காசு பணத்தை கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். நல்ல வேலை வேணுங்கிறவங்க கேட்கலாம், தொழிலில் நல்ல லாபம் வரணுங்கிறவங்க கேட்கலாம், ஆரோக்கியமான உடம்பு வேணுங்கிறவங்க கேட்கலாம், திருமணத்திற்கு நல்ல மணமகன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மணமகள் வேணும்னு நினைக்கிறவங்க கேட்கலாம். இப்படி எந்த இதுனாலும் சரி, உங்க மன கண்முன் அப்படியே முருகனை கண்முன் கொண்டு வந்து சந்திரனையும் முருகனையும் நினைச்சு நீங்க இதை செய்யுங்க. அதற்கு பிறகு உங்க கையில இருக்குல்ல அந்த வெத்தலைப்பாக்கு முடிச்சு, அந்த முடிச்சை கொண்டு வந்து பூஜை அறையில முருகன் படமோ முருகன் சிலையோ எது உங்க வீட்டுல இருக்கோ அவரோட காலடியில கீழே வச்சிருங்க. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாவும் இருக்கு, சந்திர தரிசனமும் இருக்கு, எல்லாம் ஒரு சேர வரக்கூடிய ஒரு அபூர்வமான நாள். இந்த நாள்ல அந்த முடிச்சு அந்த நாள் ஃபுல்லா இரவு முழுவதும் அங்கேயே இருக்கட்டும். அடுத்த நாள் எழுந்து குளிச்சுட்டு தீபம் ஏற்றி வைத்து விட்டு அந்த வெத்தலை பாக்கு கட்டி வச்சிருக்க அந்த முடிச்சை அவிழ்த்து அதுல இருக்கக்கூடிய குங்குமத்தை நெத்தியில வச்சுக்குங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை பீரோவில் வச்சிருங்க. நீங்க பணம் வைக்கக்கூடிய கேஷ் பேக்கோ உண்டியலோ எது வேணாலும் இருக்கலாம், அதுல வந்து அந்த பணத்தை வந்து ஒரு ரூபாய் காயினை வந்து போட்டு வச்சுக்குங்க. அந்த பச்சை கற்பூரத்தை வந்து நீங்க உங்க கேஷ்பேக் வைக்கிறீங்களா அதுலேயே அதையும் நீங்க போட்டு வச்சுக்கலாம். இந்த அபூர்வமான நாளை தவற விட்டுடாதீங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.